اس کے لیے

சத்குருநாதா சண்முகநாதா அறுத்வெரும் ஜோதி அகத்தி சாய நம சத்குருநாதா சண்முகநாதா அறுத்வெரும் ஜோதி அகத்தி ராமலிங்காய பரப்ரமணியே நம

ஓம் ஓம் பிரமானந்த சதா சதா சிவ சிவ சத்குரு சத்குரு அரங்க அரங்க நம நம திருவடி ஞானம் சிவமாக்கு விக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும் ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திரு வடிகள் ஓ ஓம் மத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகா நந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருநந்தி சிவாச்சாரியார் திரு வடிகள் போற்றேன் ஓம் அல்லமா பிரபு திரு வடிகள் போற்றேன் ஓம் அழுகண்ணி சித்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் இடைக்காடர் திரு வடிகள் போற்றேன் ஓம் ராமலிங்க சுவாமிகள் திரு வடிகள் போற்றேன் ஓம் ராமதேவர் திரு வடிகள் போற்றே ஓம் ராமானந்தர் திரு வடிகள் ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திரு வடிகள் ஓம் அப்பையார் திரு வடிகள் ஓம் கஞ்சமலை சித்தர் திரு வடிகள் ஓம் வடிகள் போற்றேன் ஓம் கடுவேலி சித்தர் வடிகள் போற்றேன் ஓம் கண்ணானந்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் கன்னி திரு வடிகள் போற்றேன் ஓம் கணநாதர் வடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் கபிலர் திருவடிகள் போற்றேன் ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் முகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றேன் ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றேன் ஓம் குறும்பித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றேன் ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றேன் ஓம் சங்கமணி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சச்சிதானந்தர் திரு வடிகள் ஓம் சட்டநாதர் திரு வடிகள் ஓம் சண்டிகேசர் திரு வடிகள் ஓம் சத்யானந்தர் திரு வடிகள் ஓம் சிவயோக மாமுனிவர் திரு வடிகள் ஓம் சிவபாக்கியார் திருவடிகள் போற்றே ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாகாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றேன் ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றேன் ஓம் பரத்து வாசர் திருவடிகள் போற்றேன் ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி ஓம் முருக மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகம்மது போற்றி ஓம் புன்னா தீசர் திரு வடிகள் போற்றி ஓம் குலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திரு வடிகள் போற்றேன் ஓம் அச்சமுனிவர் திரு வடிகள் போற்றேன் ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திரு வடிகள் போற்றேன் ஓம் மாணிக்க வாசகர் திரு வடிகள் போற்றேன் ஓ மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாணாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் முருகண்ட ரிஷியை திரு வடிகள் போற்றேன் ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திரு வடிகள் போற்றேன் ஓம் மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகமிகி திருவடிகள் வடிகள் ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்ரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் இன்னிலா கோடி சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கனரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான பாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானி ஓம் ஆறுமுக நம ஓம் ஆறுமுக அரங்க மகா சத்குருவே நம ஓம் ஆறுமுக அரங்க மகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தம் தம் வேண்டுகோள்களை குருநாதருடைய திருவடியில் வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம் அன்பர்கள் வேண்டிய வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் திருவடியில் பணிந்து வேண்டுகிறோம் அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்கமஹா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க வாழ்கவி வாழ்க எண்ணஞ்சித் திருவடி வாழ்கவி வாழ்க மலமருத்தான் பதம் வாழ்கவி வாழ்க விஞ்ஞானத் தவன்தா வாழ்கவி வாழ்க மலமில்லான் பாதமி குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்திய ஜெயம் Oh, mm -hmm. you,

thank mm -hmm. you mm -hmm. I'm okay. okay.